வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள், அவர் அவரை சுற்றி அரசியல், அவருக்கு இன்னைக்கு ஒரு பதவியும் கிடையாது. ஆனாலும் அதிமுகவில் என்ன நடக்கணும், பிஜேபியில் என்ன நடக்கணும், இதெல்லாம் அவர் டாக்கை கிண்டி விடுற மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கே சார். ஏன்னா அவர் போய் டிடிவியை சந்திக்கிறாரு. முதல்ல நீங்கள் கட்சியில் யாருங்க, நீங்கள் எப்படிங்க போய் சந்திச்சிங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டுறாரு. செங்க ஓபிஎஸ்ஸை சந்திப்பேங்கிறாரு. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்கள போய் நயினார் சந்திச்சு எடப்பாடியவும் சி வி சண்முகத்தையும் போய் பார்த்துருக்காப்புல. என்னதான் நடக்குது, யார் யார் கூட இருக்காங்க சார்?
அதாவது ஒரு பிரியாணி கடை பாய் பரபரப்பாக கடை இருக்குது, நூறு பேர் வெயிட் பண்ணுறான், பன்னெண்டு மணிக்கு ரெடி ஆயிரும்னு ஒரு பக்கம், ஒரு ஐம்பது பேர் உள்ளே உட்காந்துருக்கான். ரெடி ஆடுறா ஆடுறா கத்திரிக்காயெல்லாம் ரெடி பண்ணிட்டியாடா, வெங்காயம் ஆனியன் ரெடி ஆகிட்டு பாய், இந்த வந்துட்டு பாயின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் விறுவிறுன்னு அவர் வேகமாக வெளியே போகிறார். ஐயா என்னடா வெறு போகிறான்னு அவர் பின்னாடி ஒரு பத்து பேர் போகிறான். எங்கடா போகிறான்னு பார்த்தா மூணாவது கடையில் போய் தயிர் சாதம் வாங்கிட்டு வர்றாரு அவர். புரியுதா? இவர் ஏன் பிரியாணி கடை வச்சு தயிர் சாதம் வாங்குறாரு? சரி இவர் ஏதோ உடம்பு உடம்பு சரியில்லை போல் அப்படின்னு பார்த்தா அதை கொண்டு போய் இன்னொருத்தன்ட்ட கொடுத்தா அவன் புளி சாதம் தர்றான் இவருக்கு. அதை கொண்டு வந்து பிரியாணி மாஸ்டருக்கு அந்த புளி சாதத்தை அந்த பாய் கொடுக்குறாரு. அவர் அதை எடுத்துகிட்டு போய் அவர் பொண்டாட்டிகிட்ட கொடுக்குறாரு. அந்தம்மா வந்து ரசமும் கடலைப்பருப்பு துவையலும் வச்சுருக்கு. புரியுதா உங்களுக்கு? அந்த புளி சாதத்தை அந்த அம்மாட்ட கொடுத்தோன்னா அந்த அம்மா தூக்குச்சட்டியில் ரச சாதத்தை போட்டு ஊ துவையலை வச்சு கொடுக்குது. அதை வாங்கிட்டு போய் இன்னொருத்தட்ட கொடுக்குறாரு. தூக்கிட்டு கீட்டு கேட்டால் நாலு மணிக்கு பாய் வராரு கடைக்கு. அந்த பிரியாணிலாம் காலியாகிட்டு போயிடுது, அப்பாடான்னு உட்கார்றாரு. இப்போ இந்த காட்சியை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? யார் இவர், எதுக்காக போனார்? இவர் பிரியாணி கடை வச்சிருக்கவர் போய் கடைசியில் நாலு மணிக்கு வந்து இந்த பிரியாணி சாப்பிட்றாரு
பில்லா படத்துல ஏதோ கள்ளக்கடத்தல கோடுவாட்டில் கை மாத்தி போற மாதிரியே இருக்கே.
போகிற மாதிரி இருக்குது. பிரியாணி கடை பாய் என்ன பண்ணுறாரு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு சுட சுட தின்னு போட்டு போயிருக்கலாம்.
ஆ
வேகமாக கோவப்பட்டு போன மாதிரி போனவர் தயிர் சாதத்தை வாங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு அவன் கொடுத்த புளி சாதத்தை கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு வீட்டில் கொடுத்த ரசம் சாதத்தை கொண்டு ஒரு ஆயா கிட்ட கொடுத்துட்டு அந்த ஆயா கொடுத்த துவையிலையும் இதையும் கொண்டு போய் இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு சுற்றி வளைச்சினா மணி நாலு வந்து அதே கடையில் உட்காந்து அவர் கடையில் உட்காந்து ஆறிப்போன பிரியாணி சாப்பிட்றாரு.
திரும்ப ஆறி போன பிரியாணி.
இது எப்படி இருக்குமோ? என்னடா நடக்குது, என்ன இவன் சொல்கிறான், என்னடா தயிர் சாதம்ன்றா, யார் என்ன பண்ணுறான், எதுக்கு புளி சாதத்தை இவன்ட்ட கொடுத்தான், இவன் கொண்டு போய் பொண்டாட்டிட்ட எதுக்கு தயிர் சாதம் கொடுத்தான், அவன் எதுக்கு ரசத்தை ஊற்றி கொடுத்தான்?
யார் எந்த கட்சி
கடைசியில் இவன் எதையுமே திங்காமல் திருப்பி கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு பன்னெண்டரை மணிக்கு இவன் பிரியாணியை சாப்பிட்ருக்கலாம். இன்னொரு இது வருது பாருங்கள். இதுதான் இப்போ பிஜேபி கூட்டணியில் நடந்துட்டு இருக்கு. இந்த இதில் ஒரு விவேக் ஒரு காமெடி சொன்னார். சரி, அவ அவ புருஷனை இவ கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் இவ டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அவள் வந்து இவனை கல்யாணம் பண்ணதுக்கு பிறந்தது தான் இந்த பிள்ளை.
இல்லை
அப்போ அந்த பிள்ளை இவனுக்கும் அவனுடைய தங்கச்சிக்கும் பிறந்தது தான் அந்த பிள்ளை.
இல்லை
அந்த ரெண்டு பிள்ளை யாருன்னு பார்க்குறவன் தான் இவ புருஷன். இவ புருஷன் யாருன்னா அவளோடைய முன்னாள் புருஷனாக இருந்தவன்.
அப்படிங்கும்போது டேய் என்னடா இது ட்விஸ்ட் எங்கடா வைக்கிறீங்கன்ற மாதிரி தான் இப்போ பிஜேபி
ஆனந்துக்கும் ரேவதிக்கும் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட அப்பா நடராஜ் அப்படின்னு சொல்லி கடைசியில எல்லா குழந்தையும் யார் அப்பான்னு கண்டுபிடிக்கிறாங்கிறதா.
நான் ஆமாம் அப்படின்னு வரும் பாருங்க. இந்த மாதிரி அதுதான் கிளைமேக்ஸ். இதுதான் இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி நடந்துகிட்டு இருக்கு. நயினார் வந்து சி வி சண்முகத்தை சந்திக்கிறார். புரியுதா? இப்போ புரியுதா புரியுதா கதை?
எஸ்
நயினார் திடீர்னு வண்டி சி வி சண்முகத்தை சந்திக்கிறார் எங்கேயோ சந்துக்குள்ளே போய்.
எஸ்
அண்ணாமலை போய் டிடிவியை சந்திக்கிறார். டிடிவி வந்து எடப்பாடியை இது ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறார்.
செங்கோட்டையனை சந்திச்சதா சொல்றாங்க, ஓபிஎஸ் சந்திச்சதா இருக்கு.
செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறாரு. எடப்பாடியார் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு, எடப்பாடியை சந்திக்கிறாரு.
நயினார் போய் திரும்ப எடப்பாடியை சந்திக்கிறாரு.
அதுக்கு அடுத்த நாள் சி வி சண்முகத்தை சந்திக்கிறாரு. அண்ணாமலை போய் டிடிவியை சந்திக்கிறார். இப்போ யார் குழந்தை யார், இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கூட்டணி குழந்தை, இதுக்கு அப்பா யார் அப்படின்னா இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டேன், எல்லாரும் நான் தான் அப்பா நான் தான் அப்பான்றாங்க இந்த கூட்டணிக்கு.
கூட்டணி
நான் தப்பாக சொல்லலை, கூட்டணிக்கு அப்பா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் நினச்சிடக்கூடாது. ஆளாளுக்கு சொல்லி எல்லாம் இருக்கும்போது கடைசியில் புலிசாதத்துக்கு வருவாங்க, வெயிட் பண்ணுங்கள், டிசம்பருக்குள்ளே வருவாங்க.
புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வேணும்னா பெருமா கோயிலில் கிடைக்கும்.
அதனால் கொஞ்சம் சரி கீ வருவாங்க. இங்கே தான் புரட்டாசி மாதத்துக்கு பெருமாள் கோயிலுக்கு வந்து தான் ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இது குழப்பி விட்றாங்களாம் மக்களை. அண்ணாமலை புது கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு ஒரு பக்கம் குழப்பி விட்றாங்களாம். இல்லை செங்கோட்டையன் டம்மியாக போனாருன்னு கிளப்பி விட்றாங்களாம். இல்லை இல்லை செங்கோட்டையன் தான் தலைவராக போகிறான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கோம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்லே வந்திருக்கு, தமிழ் குரல்லே. தேர்தலுக்கு முன்பு எடப்பாடி தூக்கப்படுவார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்கோம். இதுக்கான வேலை என்ன, நம்ம ஆசை கிடையாது அது. எடப்பாடியார் நல்லா இருக்கட்டும், அங்கேயே பொதுச் செயலாளராக இருக்கட்டும், நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது வரைக்கும் கூட இருக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் இப்போ என்னென்னா செங்கோட்டையனை வச்சு நடத்தப்படுற காய் தான் வேகமாக போயிட்டுருக்கு. இப்போ எடப்பாடியார் ஒரு காய் நகர்த்த ஆரம்பிச்சிருக்காரு. புரியுதா அவனுக்கு? பேட்டோட ரெடியாக ஸ்டெம்பு இதெல்லாம் கட்டிட்டு நிற்கிறார், பேடெல்லாம் கட்டிட்டு ரெடியாக அடுத்த டவுனுக்கு நான் தாண்டா இறங்குவேன்ற ரேஞ்சுக்கு இருங்கிறாரு, அடுத்த கேம் ஆடுங்க. அதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க, டைவெர்ட் பண்ணுற மாதிரி சி வி சண்முகத்தை இவர் பார்க்குறாரு
ஏன்னா முந்தின நாள் சி வி சண்முகம் யாரையும் சேர்த்துக்க மாட்டோம், நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான் கருத்து சொன்ன உடனே சமாதானப்படுத்த போறாரான்னு ஒரு கேள்வி வருது.
அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ இவர் எதுக்கு போனார்? யார்? அண்ணாமலை. இங்கே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அவர் போய் நீங்கள் எல்லாம் ஒன்றுன்னு எப்படி சொல்லுவார்?
டிடிவி தான் வெளியே போயிட்டாரு.
அவர் கட்சியில் எந்த பதவியும் இல்லை.
ம்
இது பூரா வந்து மண் மக்களை மண்டை குடைச்சல் ஆக்கி. ஆனால் இவங்க எல்லாரும் நினைக்கிறது மண்ணாக போயிடும் வர டுவெண்ட்டி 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 சிக்ஸில் கொழப்பி குட்டிச்சவர் ஆக்கி கடைசியில் விஜய் யாரோட சேர்வார், அஜித் யாரோட சேர்வார், தமன்னா யாரோட சேரப்போகுது, த்ரிஷா நிலைமை என்ன, இது எல்லாம் எதுவுமே உங்களுக்கு இப்போ புரியாது. ஜனவரிக்கு மேலே பிப்ரவரியில் தான் புரியும்.
புரியுதா அவங்களுக்கு?
இப்போ பேசு பொருளாக இருக்கணும்னு அண்ணாமலை ஒரு மீடியாக்குள்ளே நம்ம வரணும். ஏன்னா நயினார் நியூஸ்லேயே வரமாட்டுறாரு.
வரணும்,
அந்த இதை நம்ம பிடிக்கணுங்கிறதுக்காக வராரா?
கண்டினியூஸாக அதை தக்க வச்சுக்கணுன்றிருக்காங்க, பிடிக்கணுன்றக்காக இல்லை, கண்டினியூஸாக தக்க வச்சுக்கிறாரு.
ஏற்கனவே கொடுத்தது எக்ஸ்டெண்டட் பேமெண்ட் கொடுத்துட்டோம்.
இப்போ என்று இப்போ எல்லாரும் இப்போ கும்பிட்ட பையங்க அழுகுவேன். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, பீச்சில் மைக்கை தூக்கிட்டு போவாங்கல்ல, போய் ஏதாவது பத்து பேர்கிட்ட கேளுங்க, பாஜகவில் அண்ணாமலை தெரியுமா உங்களுக்கு?
ம்
அண்ணாமலையா நயினாரானா அண்ணாமலைன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி தலைவர் யாருன்னா அண்ணாமலைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி கூமுட்டை கூவைங்கன்னா எழுபது பர்சன்ட் இருக்குது, அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், நான் சொல்கிறது இல்லை. பீச்சு பக்கமாக மைக்கை தூக்கிட்டு போங்க, பாஜகவில் யாரை உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்கள். சில பேர் தமிழிசைன்னு வாங்க, பல பேர். ஆனால் நயினார்ன்ற பேரை நூற்றுக்கு அஞ்சு பேர் கூட சொல்ல மாட்டான், வாயிலே பேர் நுழையாது. இதுதான் வந்து யதார்த்த நிலை. அதை அண்ணாமலை மெயின்டைன் பண்ணுறார்.
ஒருவேளை தூத்துக்குடி பீச்சுக்கு அங்கே போனோம்னா வேணால் அங்கே சொல்லுவாங்களே நயினார் திருநெல்வேலிக்கு பக்கங்கிறதுனால அங்கே பீச்சில் தெரியலாம், சென்னையில் தெரியாதுன்னு அவர் ஏரியா.
அதை தான் இப்போ வந்து அண்ணாமலை என்ன பண்ணுறாப்புலன்னா, அவரோட கேம் ஆடி திருப்பியும் பதவியை கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு.
அதுக்கு நயினாரை காலி பண்ணணும்ல பொறுப்புல இருந்து. ஒன்று இப்போ
அதுதான் எடப்பாடியாரை காலி பண்ணிட்டா நயினார் காலி தானே, புரியுதாங்க உங்களுக்கு?
ம்
நீங்கள் வந்து ஒரு அழகான பாட்டில் இருக்குது, நீங்கள் பாட்டிலை உடைக்க வேணாம், மூடியை களவாண்டு போயிட்டீங்கன்னா போதும், பாட்டில் யூஸ்லெஸ்ஸாக போயிடும்.
ரெட்டை குழல் துப்பாக்கியா? ம்
புரியுது உங்களுக்கு?
புரி
மூடியை மட்டும் எங்கடா தூக்கி போ கழட்டி போ தூக்கி போட்டு போயிட்டீங்கன்னா வெறும் பாட்டிலை வச்சு ஒன்றும் முடியாது, ஈ விழுந்துடும், எறும்பு விழுந்துடும்.
ம்
வெறும் பாட்டில் எப்படி தட்டி தட்டி விட்டுருவாங்க. நீங்கள் வந்து பாட்டிலை உடைக்கிறது ஒரு யுக்தி இருக்குது, பயன்படுத்தவே கூடாது அந்த பாட்டிலை உடச்சி போடணும். இல்லைன்னா மூடியை மட்டும் களவாண்டு போயிடுறது
அண்ணாமலைக்கு இப்போ பாட்டில் மூடி ரெண்டும் பிரச்சனை.
பிரச்சனை. பாட்டிலும் நம்ம தான், மூடியும் நல்லதான்னு.
ஆனால் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடாது, ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடாது.
இப்போதைக்கு என்ன பண்ணுறோம்னா, மூடியை தூக்கி போட்டோம்னா பாட்டிலும் காலியாயிரும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாட்டில் வாங்கி வச்சிடலான்னு பிளான் பண்ணுறோம்,
ம் சாடிக்கேற்ற முடியாது இருக்குதுன்னா மூடுற இடத்துல ஏதாவது திருக்கு வேலையை பண்ணிட்டோம்னா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
பண்ணிடுவோம்மா.
ஏன்னா இதுக்கு நடுவில் செங்கோட்டையில் எடுத்து பேசணும்னா அவர் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு, நான் அரசியல் ரீதியாக யாரையும் சந்திக்கவில்லை, இது போன்ற விமர்சனங்கள் அப்படிங்கிறது எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது.
இல்லை அதெல்லாம் பொய்ங்க, தப்பாக சொல்லக்கூடாது. அவர் ட்ரெயின் நிற்கலைன்றதுக்காக சொல்லியிருக்காரு, புரியுதா உங்களுக்கு?
இல்லை இப்போ நேற்று நைட்டு ஓபிஎஸ் சந்திச்சாரு, முந்தா நேற்று டிடிவி சந்திச்சாருன்னு கிளப்பி விட்டாங்க.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் அவர் சந்திக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு வீட்டில் தான் சாப்பிட்டு படுத்திருக்காரு. அவர் வந்து என்னன்னா ட்ரெயின் நிற்கலைன்னு சொல்லி நாலு கவுண்டர் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த மாதிரி வர வழியில் நிற்க மாட்டேங்கன்னா மூணே முக்காலுக்கு வருதுங்கன்னா நம்ம போய் வீட்டில் தூங்கிங்கன்னா காலையில் இந்த லாட்ஜுக்காரனா பன்னெண்டு மணி ஆக்கிவிட்டானுங்க. எது check in time மூணே முக்கால் நாலே முக்கால் போனால் எவனு எந்திரிக்கிற மாட்டானுங்கன்னா நம்ம என்னென்ன போய் ரிசப்ஷனில் எவனா பார்க்குறதுன்னொடனே உணர்ச்சி வசப்பட்டு தான் போய் சரிங்க நான் டெல்லி போகும்போது பார்த்துக்கிறேனுங்க, நான் இதுக்கு போவேன் ஹரித்வாருக்கு சிவனை வேண்டுறதுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் அந்த மக்களாக சிவனா அப்படின்னு வரும்போது மக்கள் தான்.
Check in check out time.
அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக வண்டி இப்படி விடுறா அப்படின்னு. லெஃப்டில் போனால் அமித்ஷா வீடு, ரைட்டில் போனால் ஹரித்வார், போர்ட்லேயே போட்டிருக்கு ஹரித்வார் நானூற்றி இருபது கிலோமீட்டர். லெஃப்டில் அமித்ஷா வீடு, சரி லெஃப்டில் விடுப்பான்ருக்காரு. அங்கே போனோடனே லேட் ஆனோடனே சரி நீ இங்கே போகிறத அடுத்த டைம் பார்த்துக்கலான்னு ரிட்டர்ன் வந்துட்டார். அவர் வந்து மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவன். ஸோ அவரை போய் நீங்கள் இவரை பார்த்தாரு அவரை பார்த்தாரு அவர் யார்?
அவரே ஒரு ராம பக்தர் தான். இவரை பார்த்தோம்னா
ஆமாம் ஆமாம், அவரை பார்த்தாலே போதும்.
இல்லை. இப்போ இதுக்கு அடுத்த நிலையில் அமித்ஷாவுடைய கணக்கு தான் என்ன? அவர் இது ஃபுல்லாக அடங்கட்டும், ஜனவரியில் பார்த்துக்கலாம். மாற்றி மாற்றி எல்லாம் அமித்ஷாவோட உத்தரவு இல்லாமல் அண்ணாமலை இவ்வளோ வேலை பார்த்தா அவங்க அனுமதிக்க மாட்டாங்கல்ல. கொண்டு போய் எடப்பாடி ஊர்லேயே அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா அது அவரை சீன்ற வேலை தானே.
அது வேணுன்னே பண்ணுறது தான், யாருமே வேணுன்னே. வேறு என்ன இவர் என்ன எந்த படத்தில் நடிச்சார் இவருக்கு ரசிகர் மன்றம் வைக்கிறாங்கன்னு தெரியல. என்ன எடப்பாடி எரிச்சல் ஏற்ப அந்த கார் போய் டேர்ன் ஆகிற இடத்துல வச்சுருக்காங்க.
ஒரே ஒரு கன்னட
எடப்பாடியார் சனிக்கிழமை வீட்டுக்கு வரும்போது அந்த பார்க்கும்போது அண்ணாமலை ரசிகர் மன்றமா? அப்போ எடப்பாடியார் அவர் தொகுதியில் அவருக்கே இவ்வளோ காசு செலவு பண்ணி ரசிகர் மன்றம் வைக்கல, அண்ணாமலை வச்சா எவ்வளோ காண்டாகும்.
கட்சி தலைவருக்கு முதல்ல எதுக்கு சார் ரசிகர் மன்றம்? அது இப்படி அட்வைஸ் கொடு.
சரி, அவரை ரசிக்கிறாங்கல்ல, யார் வேணாலும் ரசிக்கலாம்ல. நீங்கள் வந்து
ரசனை அது வேற, அது வேற டாபிக்கு. ஆனால் கொண்டு போய் அது மொதல் மன்றத்தை எடப்பாடியில தான் தொடங்கணுங்கிறதே.
அந்த ஏரியாக்காரன் ஆசைப்பட்டிருப்பான், தொடங்கியிருக்க, அதை நம்ம தப்பு சொல்ல.
ம் அவர் யாரோ ஒரு இயக்குனராம், கலை கலாச்சார பிரிவில் வேற இருக்காருன்றாங்க.
ம்.
சேலத்தில் கொண்டு போய் எடப்பாடி தொகுதியில் தானே ஆரம்பித்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. பாப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.